மாட்டுக்கறி வைத்தமைக்கு அடி. அடிச்சது யாரு? நம்ம மூத்திர சங்கிக தான். அதாவது நம்ம நாட்டுடைய துரோகிங்கன்னு வந்து சிலரை சொல்லலாம். அது யாருன்னா இந்த மூத்திர சங்கிகளை தான் சொல்ல முடியும். எதற்காக அப்படின்னு நம்ம வந்து இந்த மாட்டு மூளை கொண்ட சங்கிகளை துரோகின்னு சொல்றோம்னா, நம்ம சினிமாக்கள்ல கூட பார்த்திருப்போம், நிறைய திரைப்படங்கள்ல இந்த மாதிரி வசனத்தை வந்து கேள்விப்பட்டிருப்போம். எதிரியை கூட மன்னிச்சிடலாம், துரோகியை வந்து மன்னிக்க முடியாதுன்னு. அப்படியாப்பட்ட துரோகிங்க தான் இந்த மாதிரியான சங்கிகள். ஏன்னா நம்ம நாட்டு மக்களையே இன்னொரு குடிமகன் வந்து அடிக்கிறது இருக்குல்ல, அடிச்சு கொலை பண்றதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் எவ்வளவு கேவலமான கீழ்த்தரமான வேலை சொல்லுங்க. அதான் நீங்க தமிழ்ல கூட பார்த்திருப்பீங்க, இவனுங்களை அடிச்சும் பார்த்தாச்சு, கண்டிச்சும் பார்த்தாச்சு, திருந்துற பாடா இல்லை. அதனால நாம இவனுங்களுக்கு புத்திமதி சொல்லணும் தான் நினைக்கிறோம், போட்டு தாக்கணுங்கிறது நினப்பு இல்லை. திருந்தாத காரணத்தினால இன்னைக்கும் வழக்கம் போல போட்டு பொழப்போமா?
போட்றா அந்த கருப்பு சட்டைய.
So welcome my dear comrades. இன்றைய செய்தி என்னவென்றால், ஹரியானால வந்து சபீர் மாலிக் அப்படிங்கிற ஒரு இளைஞன், அவன் வந்து ஒரு மைக்ரண்ட் ஒர்க்கர், ஏதோ வெளியூர்ல இருந்து வெளி மாநிலத்தில இருந்தோ வேலை செய்யறதுக்காக ஹரியானாக்கு வந்திருக்காப்புல. அந்த மனுஷன் மாட்டுக்கறி சாப்பிட்டதின் காரணமாக இந்த மாட்டு மூல சங்கிங்க அந்த ஆளை வந்து அடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாசிக்ல ட்ரெயின்ல ஒரு பெரியவர், அவர் பேரு கூட அஷ்ரஃப், அஷ்ரஃப்ன்ற ஒரு பெரியவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காகனா மாட்டுக்கறி வைத்திருந்தார் அப்படின்ற காரணத்துக்காக. இப்படியாப்பட்ட ரெண்டு செயலையும், ஒரு அசால்ட்டு, இன்னொன்னு வந்து அடி, இந்த ரெண்டையும் செஞ்சது மூத்திர சங்கிகள் தான். அப்போ இவனுங்களை நாம துரோகின்னு சொல்லாம வேற என்னன்னு வந்து முன்வைக்க முடியும், முன்மொழிய முடியும் சொல்லுங்க? ஏன்னா இங்க நிறைய விஷயங்கள் வந்து உரிமை சார்ந்த விஷயம் வந்து பறிக்கப்படுது. முக்கியமா இந்தியாவுல முஸ்லீம்களுக்கு இடமில்லைன்னு சொல்ற இந்த உரிமை பறிக்கப்படுது, கிறிஸ்தவர்களுக்கு இந்தியாவுல இடமில்லைன்னு சொல்லக்கூடிய இந்த உரிமை பறிக்கப்படுது. நான் என்ன உணவு சாப்பிடணும், என்ன உடை அணியணும், என்ன மொழி பேசணும், இப்படியாப்பட்ட எக்கச்சக்க உரிமைகள் வந்து பறிபோய்கிட்டே இருக்கு. இது சங்கிகளுக்குமே நடக்குது. ஆனா இந்த மாட்டு மூளை சங்கிக தான் மாட்டு மூளையாச்சே எப்படி வேலை செய்யும்? சிந்திக்கிற திறனை இழந்து நாம சொல்ல வர்றதே புரிஞ்சிக்க மாட்டேங்குது. டேய், உன் உரிமை பறி போகுதுடா, அது கூட உனக்கு புரியலைன்னா இவனுங்களை வந்து நாம என்னன்னு வந்து ஹேண்டில் பண்றதுனே சத்தியமா தெரியலங்க. ஏன்னா இங்க நிறைய பெங்காலியோ மராத்தியோ இன்னும் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா இப்படியாப்பட்ட மொழிகள் எல்லாம் அழிஞ்சிக்கிட்டு வருது. அழிஞ்சிக்கிட்டு வருது இந்த சென்ஸ் அவங்களுடைய மாநி மாநிலத்துல மட்டுமே தாய்மொழியா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய தாய்மொழியாகவும் நேஷனல் லாங்குவேஜாகவும் இருக்கிறது ஹிந்தி. ஏன் அப்படி சொல்றேன்னா, நாம கூட ஹிந்தி திணிப்பு வரலாறு பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுல கூட சொல்லியிருந்தோம், ஒரு கேம்பெயின் நடத்தி இந்த பிஜேபி அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, உங்களுடைய தாய்மொழி ஹிந்தின்னு எழுதுங்க, சர்டிஃபைடு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய மாநிலங்கள் அவங்களுடைய தாய்மொழி ஹிந்தியாவே மாறி இருக்கிறது. அப்போ இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் நடந்திருக்குது. இதை வந்து ஒரு ஆஸ்கார் விருது, ஆஸ்கார் சம்திங் ஏதோ ஒரு விருது வாங்கினவர், நான் அந்த வீடியோல பேசுனது எனக்கு கொஞ்சம் மறந்து போச்சு. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு விருது வாங்கின நபர் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர், அப்போ எதிர்கட்சியாக இருந்த மு க ஸ்டாலின் கிட்ட இதை எதிர்த்து நாம வந்து நடவடிக்கை எடுத்தாகணும், நிறைய மாநிலங்களில் தாய்மொழியாகவே ஹிந்தி மாறிக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தார். அப்போ இப்படியாப்பட்ட உரிமை வந்து பறிபோய்கிட்டே இருக்குது. இது இந்த மாட்டு மூல சங்கிகளுக்கு புரியல. அதே போலதான் இப்போ உணவு விஷயத்திலையும் இவங்க வந்து மாட்டுக்கறி அறுக்கிறாங்க, சாப்பிட்றாங்கிறதுக்காக இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு காட்டுறாங்க, கொலை பண்றாங்க, இப்படிப்பட்ட எக்கச்சக்க விஷயங்கள் நடக்குது. ஏன் முஸ்லீம் மட்டும் முஸ்லீம்கள் மட்டுமா மாட்டுக்கறி சாப்பிட்றாங்கன்ற கேள்வி இருக்குல்ல? ஏன்னா பிஜேபி இந்த சங்கி கூட்டம், ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் கூட்டத்துக்கு முஸ்லீம் இல்லைன்னா அவனுங்க இல்ல, பிஜேபின்ற ஒரு கட்சியே இல்லை. அதனாலதான் முஸ்லீமை டார்கெட் பண்ணியே தாக்கிக்கிட்டு இருக்கானுங்க. நான் என்ன கறி சாப்பிடணுங்கிற இந்த முடிவை யார் எடுக்கணும்? டேய், நாமெல்லாம் ஹிந்துன்னு சொல்லிக்கிட்டு அவனுங்க முடிவெடுக்கணுமா, இல்லைன்னா நான் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் முடிவு பண்ணணுமா? இதுதான் என்னுடைய கேள்வி. நான் ஒரு குறிப்பிட்ட வ-, வ-, வகையான சாப்பாடை வந்து சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரிஃபரன்ஸ், their preference, ஒவ்வொரு இண்டிவிஜுவலோடைய ப்ரிஃபரன்ஸ். ஆனா இங்க முடிவு வந்து யார் செய்யறா யார் எடுக்கிறான்றது இருக்குது பாத்தீங்களா? இது இந்த மாட்டு மூல சங்கிகளுக்கு புரியல. இதுல அப்பட்டமான பார்ப்பனிய புத்தி இருக்குது. இது நம்ம எதற்காக அதிகமா பார்ப்பனர்களை விமர்சிக்கிறோம்னா இதுல உங்களுக்கு நல்ல தெளிவாவே புரியும். நாங்க காய்கறி மட்டுமே சாப்பிடக்கூடிய ஆட்கள், மாமிசம் சாப்பிடாத ஆட்கள்னு சொல்லக்கூடிய பிராமின்ஸ், அந்த ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனர்கள், இந்த சூழல்ல நாம இருக்கிறோம் தெரியுமா, கறி சாப்பிடுற சூழல் நாம இருக்கிறோம் தெரியுமா, நம்மளை பாவிகளாகவும் தீட்டு நிறைந்தவர்களாகவும் தானே பாக்குறாங்க. எங்க இல்லைன்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்ல. அதே மாதிரிதான் அவங்களா நிர்ணயிச்சதை தாண்டி நாம செயல்படுறோம்ல, நாமெல்லாம் பாவிகள். இதே கோட்பாடு தான் இந்த மாட்டு மூல சங்கிகளும் ஃபாலோ பண்ணுது. இதை ஏத்தி விட்டது உசுப்பி விட்டதெல்லாம் பார்ப்பனர்கள். அதே டெம்ப்ளேட் தான். மாட்டுக்கறியை தொடக்கூடிய ஒவ்வொரு இஸ்லாமியனும் அடிக்கக்கூடிய இந்த மாட்டு மூல சங்கிகளும் பார்ப்பனிய புத்தியில தான் செயல்படுறாங்க. ஆனா பார்ப்பனர்கள் கிடையாது. அப்போ இவனுங்களுடைய எண்ட் ஆஃப் the டே நிலைமை என்ன ஆகும்? இங்க இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் என்ன என்ன உரிமை பறிப்போகுதோ இதே உரிமை நாளைக்கு இந்த சங்கி கூட்டத்துக்கும் நடக்கும். அப்படியாப்பட்ட உரிமைகள் வந்து பறிபோகும், ஒரு அடிமைகள் ஆக்கப்படுவாங்க. அப்போ மேலடுக்குல யார் இருப்பான்னா இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபின்ற இடத்துல மேலிடத்துல யார் இருப்பான்னா பிராமின்ஸ் தான் இருப்பாங்க. இந்த தான் நான் சொல்றேன், உரிமை பறிபோகுதுடா சங்கி கூட்டங்களா சங்கி முட்டாவேல்களா. இதை வந்து இவங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு தான் தெரியல. இது போதாதுன்னு போதா குறைக்கு வந்து யூபி ஒரு முரட்டு சங்கி இருக்குது. சங்கிகளுக்கே மூளையான சங்கி, மண்டையில முடி இல்லாட்டியும் எக்கச்சக்க நலத்திட்டங்களை வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு பாசிச ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கு, ஒரு சட்டமாவே இயற்றிருக்கு. ஆக்சுவலி வந்து எனக்கு பாடி ஷேமிங் தான் வருது, மலக்குரங்குன்னு அப்படியாப்பட்ட வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து அந்த வார்த்தையை தவிர்த்துக்கிடுவோம். அந்த எகைன் தாங்க வருது. சரி, அந்த யோகின்ற அந்த பைத்தியம் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, ஒவ்வொரு யூடியூபருக்கும் இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கும் இன்ஸ்டால இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சரோ ட்விட்டரோ ஃபேஸ்புக்கில் இயங்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் தலா எட்டு லட்சமும் ஐந்து லட்சம் நான்கு லட்சம் ஆறு லட்சம் என்று வழங்கப்படும். எப்படி வழங்கப்படும் என்றால், நீங்க இந்த யோகியுடைய ஆட்சியை அரசாங்கத்தை புகழ்ந்து பாராட்டி பேசினால், நல்லா வண்ட வண்டையா எடுத்து விடணும், எப்படி நல்ல விதமா எடுத்து விட்டால் எட்டு லட்சம் கிடைக்கும். இல்லை நாம கேட்கிற மாதிரி சரமாரியா கேள்வி கேட்டோம்னு வைங்க, மூன்று ஆண்டு முதல் ஆயுள் தண்டனை வரை கிடைக்கும் என்று யார் சொல்லியிருக்கிறா? யோகின்ற அந்த யோகியன் தான் சொல்லியிருக்கான். அப்போ அங்க யூபியில என்ன மாதிரியான ஆட்சி நடக்குது, எதற்காக இப்படியாப்பட்ட ஒரு சட்டம்னா, இந்த மாதிரி மாட்டுக்கறி வச்சவனை ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அடிச்சு சாவடிக்கிற இந்த மாதிரியான கேவலமான கூமுட்டத்தனமான செயல்கள்லாம், எச்சத்தனமான செயல்கள்லாம் வெளியே வராமல் இருக்கணுங்கிறதுக்காக தான். அங்கே என்ன என்ன நடந்துச்சு நமக்கு தெரியாதா? தேர்தலப்ப என்ன நடந்துச்சு? இஸ்லாமியர்களை குறிபார்த்து அடிச்சது, ஓட்டுகளை எண்ணிக்கையை வந்து அதிகரிச்சு ஓட்டை வந்து ஆட்டையை போட்டது, இஸ்லாமியர்கள் ஓட்டு போட விடாம தடுத்தது, அவங்க வீடுகளை கூரைகளை வந்து தீயை பத்த வச்சது, வீடுகளை இடிச்சு தரமட்டமாக்குனது, மசூதியில வந்து நோன்பு காலகட்டத்தில் வந்து மசூதியில வந்து சேட்டை பண்ணது, அதுக்கப்புறம் வந்து ஹோலி பண்டிகையில இஸ்லாமிய குடும்பத்தை வந்து அச்சுறுத்தினது, பயங்காட்டினது, அவங்கள சீண்டினது தவறான முறையில, அதுல ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து ரொ- ரொம்பவே தவறான முறையில் நடந்துக்கிட்டது. இப்படி கொஞ்சமா நஞ்சமா இந்த கர்மம்லாம் வெளியில வரக்கூடாதுன்னு தான் இப்படியாப்பட்ட ஒரு பாசிச சட்டம். இதுல நாம துட்டு சம்பாதிக்க முடியுமே நினைக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கிகளுக்கும் இது ஜாக்பாட் தானே. அதனால தான் இதுக்கும் ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்குதுங்க இந்த மா மாட்டு மூல சங்கிங்க. நம்ம தமிழ்நாட்டில் வாய்ஸ் ரைஸ் பண்ற அளவுக்கு நார்த்தில் ரைஸ் பண்ண முடியலன்னு ஒன்று இருக்குல்ல, அதற்கு இன்னொன்னும் இருக்குது. என்னன்னா, நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அசாமுடைய சிஎம் ஹிமந்தா பிஸ்வா சர்மா, இவர் பேர் கூட நான் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படும்போது வாயில கூட வரல. ஒரு கேம்பெயின்ல ஞான்வாபி மசூதி இடிச்சு தள்ளுவோன்னு சொன்ன இது ஒரு கூமுட்ட கபோதி. இந்த கபோதி இப்போ என்ன சொல்லியிருக்குன்னா, வெள்ளிக்கிழமை ஆனால் ப்ரேயருக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் பிரேக் வந்து விடப்படும். அந்த பிரேக்கு இனிமேல் கிடையாது. எந்த மதத்துக்காகவும் எந்த மதத்துக்காகவும்லாம் கிடையாது. இஸ்லாமியர்களை தாக்கியே தான் இதை அவர் வச்சிருக்காரு. ஆனால் வெளியில பேசுறது ரொம்ப உத்தம புண்ணாக்கு மாதிரி பேசுறது. எந்த மதத்துக்காகவும் வந்து நம்ம நேரத்தை செலவழிக்காதே, நம்ம மக்கள் பிரச்சனையை தான் பேசணும், ப்ரொடக்டிவா அந்த நேரத்தை வந்து செலவழிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்ல. ஆக்சுவலி அந்த நியூஸ் ஹிந்தியில இருக்கு. அதோட இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் நான் ஸ்கிரீன்ஷாட்டா போடுறேன், நீங்க பாருங்க. இதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, வெள்ளிக்கிழமையானா ரெண்டு மணி நேரம் இடைவேளை விடுறோம்ல, அந்த இரண்டு மணி நேர இடைவேளின்றது இனிமேல் விடப்படாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்ல. அந்த நேரத்தை வந்து ப்ரொடக்டிவா செலவு பண்ணணும், மக்கள் பிரச்சனையை பத்தி பேசணுமா. இப்போ இதுல என்னுடைய வாதம் என்னன்னா, இங்க தொழுகைக்காக மட்டுமா நேரம் விடணுங்கிறது தான் என்னுடைய வாதம். அப்போ அதுக்கு விடக்கூடாதுன்னு நீ சொல்ல வரியான்னா, அந்த கூமுட்டை புண்ணாக்கு பேசுன மாதிரிலாம் நான் பேச மாட்டேன். அந்த இடத்துல ஒரு பூஜை இருக்குதோ, பூஜைக்கான ஒரு வேலை, ஒருத்த ஒரு ஒரு மனுஷருக்கு வந்து ஒரு தவசம் இருக்குதுன்னு வைங்களேன். ஒரு ஆஃபீஸ் வரக்கூடிய நேரத்தில் வந்து அவங்க அப்பாவுக்கு தவசம், இல்லைன்னா ஒரு முக்கியமான நாள் காலையில் எந்திரிச்சதும் வந்து பூஜை பண்ணணும், ப்ரேயர் பண்ணணும், இல்லை வந்து ஒரு ஸ்பெஷல் டே இன்னைக்கு நான் சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு ஒரு கிறிஸ்டியன் சொல்கிறான்னா அந்த நேரத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். இங்கே இஸ்லாமியர்கள்னு நான் சொல்ல வரல, யாராயினும் அந்த உரிமையை கொடுக்கணும். இதற்கு கான்ஸ்டிடியூஷன் அனுமதிச்சிருக்கு. ஸ்கூலோ பள்ளிக்கூடமோ வேலை செய்யக்கூடிய இடமோ அவரவர் மத நம்பிக்கையை வழிபாட்டை நடைமுறைப்படுத்த அவங்க ஃபாலோ பண்றதுக்கு உண்டான ஒட்டுமொத்த ரைட்ஸும் இருக்கிறது. இது வந்து கான்ஸ்டிடியூஷன் வகுத்தது. அதை மீறக்கூடிய ஒவ்வொருத்தனும் தான் தேச துரோகி. அவனுங்களை தான் அந்த அப்படியாப்பட்ட சங்கிகளை தான் நான் துரோகின்னு சொல்றேனே ஒழிஞ்சி, இங்க இருக்கக்கூடிய பாமர ஹிந்துவோ இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ எந்த விதத்துல துரோகி ஆவாங்கிறதான் என்னோட கேள்வி. அதுலயும் இவங்களுடைய டார்கெட் பூரா ஹிந்துக்கள்ல தலித் மக்கள், அதுக்கப்புறம் கிறிஸ்தவர்கள், டாப்ல இருக்கிறது இஸ்லாமியர்கள். சோ அப்படியாப்பட்ட முஸ்லீம் இல்லைன்னா பிஜேபி இல்லைன்னு சொன்ன தெரியுமா, அந்த வகையில தான் இப்போ வந்து இந்த ஹிமந்தா பிஸ்வா சர்மாங்கிற கூமுட்ட புண்ணாக்கு என்ன சொல்லியிருக்கு, வெள்ளிக்கிழமை ஆனா நேரம் செலவழிக்க கூடாது, இரண்டு மணி நேரம் பிரேக் கிடையாது, தொடர்ந்து அசம்பிளி வந்து நடக்கும், சட்டப்பேரவையில வந்து டாக்ஸ் போய்கிட்டே இருக்கும்னு வந்து சொல்றாரு. இப்போ இங்க ஒருத்தருடைய வழிபாட்டு உரிமை பறிக்கப்படுது இல்லையா, இது நாளைக்கு யார்கிட்ட வந்து நிற்கும் தெரியுமா? கோயிலுக்குள்ள வராதன்னு இப்பவே சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த பார்ப்பனிய கும்பல் கிட்ட தான் ஒட்டுமொத்த அதிகாரமும் போய் இஸ்லாமியர்களும் அவங்களுடைய வழிபாட்டை ஃபாலோ பண்ண முடியாது, கிறிஸ்தவர்களும் அவங்களுடைய வழிபாட்டை ஃபாலோ பண்ண முடியாது, ஹிந்துக்களாகிய ஹிந்து மக்களும் அவங்களுடைய வழிபாட்டை ஃபாலோ பண்ண முடியாத நிலைமைக்கு வரும். அது எப்படி வரும்னா, அதான் சொல்றேனே, இப்பவே கோவிலுக்குள்ள வராதன்னு சொல்லக்கூடிய இந்த பார்ப்பனிய புத்தி கொண்ட சங் பரிவார் கூட்டம் நாளைக்கு எப்படி ஹிந்துவான ஒரு பாமர ஹிந்துவை எப்படி வந்து அவங்களுடைய மத வழிபாட்டை ஃபாலோ பண்றதுக்கு அனுமதிப்பாங்க? ஆக்சுவலி மழை பெய்யுது, அதனால வந்து நான் கொஞ்சம் வாய்ஸை அதிகமாகவே பேசுறேன். எதுவும் டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்படியாப்பட்ட உணவு உரிமைங்கிறது, உடை உரிமைங்கிறது, கடவுள் யாரை நான் வழிபடணுங்கிற உரிமைன்றது, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி அடிச்சே கொல்றானுங்க. எல்லா இடத்துலையும் உரிமை வந்து பறி போய்கிட்டே இருக்கு. இது இஸ்லாம், அதாவது இஸ்லாமியர்கள் இல்லைன்னா, முஸ்லீம்ஸ்னு ஒரு கேட்டகரி இல்லைன்னா பிஜேபின்ற ஒரு ஆட்சியும் இல்லை, ஒரு கட்சியும் இல்லை. அதனால அவனுங்க இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ்லேயே அதிகமாக ஹெவியான பாப்புலேஷன் இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் யாருன்னு பார்த்தா இஸ்லாமியர்கள். இவங்களை காலி பண்ணிட்டா கிறிஸ்தவர்களையும் தலித் மக்களையும் நாம வந்து வெளி புறந்தள்ளுறதுங்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடும். தலித் மக்களை நாம அடிமையாவே வச்சிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நினப்புல தான் வந்து பிஜேபின்ற ஆட்சி போய்கிட்டு இருக்கு. இதுல நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய விழிப்புணர்வுன்றது மற்ற எக்கச்சக்க மாநிலங்களுக்கு அங்க உள்ள மக்களுக்கு இல்லை. ஸோ நம்மளால முடிஞ்ச மட்டும் முயற்சி பண்ணுவாங்க. நான் பேசுறது மற்ற மாநிலத்துல உள்ள மக்களுக்கு புரியுமான்றது தெரியல. அட்லீஸ்ட் நம்ம மக்களை அந்த மாதிரியான ஒரு சங்கி கூட்டமா ஆக்காம இருக்கிறது ஆக்காம இருக்கிறதுக்காக என்னுடைய பேச்சு உதவும் நான் நம்புறேன். மேற்கொண்டு இன்னொரு வீடியோல சந்திப்போம். நீங்க இந்த வீடியோ பார்த்து நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க, ஆல்சோ சப்போர்ட் பண்ணுங்க. Thank you my dear comrades.
So video முழுமைக்கும் பார்த்ததற்கு ரொம்ப நன்றி தோழர்களே. நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அந்த பொத்தானையும் அமுக்கி விட்டுடுங்க.